ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு தரமான அதிரடியான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல இருக்கிற இல்லத்தரசிகள்ல இருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாரும் அடிக்ட் ஆகி இருக்கிற ரெண்டு முக்கியமான சீரியல் எதுன்னு கேட்டா கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம். ஒன்னு நம்ம Moondru முடிச்சு, இன்னொன்று சிங்கப்பெண்ணே. இப்போ இந்த ரெண்டு சீரியல் ரசிகர்களுக்கும் ஒரு செம குஷியான நியூஸ் வந்திருக்கு. Sun TV இப்போ ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த ரெண்டு கதையும் இப்போ ஒன்னா இணைய போகுது. ஆமாங்க, Maha Sangamam வரப்போகுது. இத பத்தி முழு விவரத்தையும் கதையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல விஷயம் என்னன்னா, வர்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கக்கிழமையிலிருந்து இந்த அதிரடி ஆரம்பமாகுது. வழக்கமா அரை மணி நேரம் வர்ற சீரியல் இப்போ ஒரு மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடா வரப்போகுது. அதாவது ராத்திரி எட்டரை மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பதரை மணி வரைக்கும் சும்மா அதிர போகுதுன்னு சொல்லலாம். நம்ம Moondru முடிச்சு மகேஷ் குடும்பமும் சிங்கப்பெண்ணே சூர்யா குடும்பமும் ஒன்னா சந்திக்கிறப்போ அங்க என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் Nandhini யோட அந்த யதார்த்தமான போராட்ட குணம், இன்னொரு பக்கம் நம்ம Aanandhi யோட விட்டு கொடுக்காத தைரியம். இந்த ரெண்டு சிங்க பெண்களும் ஒன்னா சேர்றப்போ வில்லன்களுக்கெல்லாம் இனி கிளிதான். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்றது பாக்கறதுக்கு ஏதோ ஒரு ஊர் திருவிழா மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போகுது. கதையில என்ன ட்விஸ்ட் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு சீரியல்லையும் இப்ப முக்கியமான கட்டம் போய்கிட்டு இருக்கு. மகேஷ் வாழ்க்கையில இருக்கிற சிக்கல்களும் சூர்யா குடும்பத்துல நடக்கிற பிரச்சனைகளும் ஒரு புள்ளியில இணைய போகுது. இதுல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. அதே சமயம் எதிர்பாராத சில திருப்பங்களும் கதையில வச்சிருக்காங்களாம். சினிமா பட ரேஞ்சுக்கு ஒரு விறுவிறுப்பான திரைக்கதையோட தான் இந்த மகா சங்கமத்தை Sun TV பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்போ இதுதான் டாப்ல வரப்போகுதுன்னு இப்பவே பேச்சு கிளம்பிருச்சு. கண்டிப்பா இந்த ஒரு வாரம் ரசிகர்களுக்கு ஒரு மெகா ட்ரீட்டா தான் இருக்கும். சோ மக்களே, வர்ற திங்கக்கிழமை ராத்திரி எட்டரை மணிக்கு ரிமோட்டை கையில எடுத்துக்கோங்க. சன் டிவில இந்த அதிரடியான மகா சங்கமத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. Nandhini Aanandhi காம்போவை பார்க்க நீங்க எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்பதான் சினிமா சீரியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.